நண்பர்களே, இப்போ நம்ம வெள்ளகோயிலிருந்து கரூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். பரமத்தி தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த விண்டு மில் பாருங்க, காத்தாடி. முன்னாடியெல்லாம் இந்த ரூட்டில் போகிறப்ப இந்த மாதிரி காத்தாடிகளெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய காத்தாடி இருக்குது. இதை பாருங்க, இங்கேயே பார்க்க முடியுது. நிறைய காத்தாடி இங்கே பார்க்க முடியுது. பொள்ளாச்சி சைடு தான் இந்த மாதிரி காத்தாடிகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ இங்கேயே நம்ம நம்ம ரூட்லேயே இப்போ அதிகமாக பார்க்க முடியுது. பாருங்க, இங்கே ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் பாருங்க, தென்னை மரம் மாதிரி வெறும் காத்தாடியாக இருக்கு. நண்பர்களே, இப்போ நாம கோயம்புத்தூர் to கரூர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். முன்னாடியெல்லாம் ரோடு இந்த மாதிரி இல்லை, டூ வே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கோமா இல்லை ஃபாரினில் போயிட்டுருக்கிறோமா அப்படிங்கிற சந்தேகம் வர்ற அளவுக்கு ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து கரூர் வர்றதுக்கு மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஒன்றரை மணி நேரத்தில் அழுத்தி பிடிச்சி வந்துடலாம். பாருங்கள் நண்பர்களே, ரோடோட வசதிகளெல்லாம் எப்படி இருக்குது. முன்னாடி நீங்கள் பார்த்தாப்ப இப்படி தான் இருந்ததா? இப்போ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னு பாருங்கள் நண்பர்களே. இப்போ போயிட்டுருக்கிறப்போ இடையில இடையில லைன், ஒயிட் கலர் லைன் வருது. அதுவும் ஒரு வேகத்தடை தான். அதுல எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போங்க. வேகமாக போனீங்கன்னா உங்கள் சஸ்பென்சர் அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போய்க்குங்க நண்பர்களே. இதே பாருங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோடு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு வந்து ரோடோட தடம் வந்து முன்னேறி இருக்குது, நாட்டு மக்களோட வாழ்க்கை தரம் எப்படி உயர்ந்திருக்குங்கிறது இந்த ரோட்டை வச்சே சொல்ல முடியுது. தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோட சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். பாருங்க நண்பர்களே, ரோடு கார் நம்மளை ஒரு கார் முன்னாடி மிந்திட்டு போகுது. இதே பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் இருக்காது ரோடு. சும்மா ஒன் வே மாதிரி தான் இருக்கு. லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி போகலாம், ரைட் சைடில் ஒரு வண்டி போகலாம். ஆனால் இப்போ பாருங்கள், நாலு வழி பாதை மாதிரி இருக்குது. அழுத்தி பிடிச்சோம்னா ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாம். பாருங்க நண்பர்களே, இங்கே ஒரு விண்டு மில் காத்தாடி நிறைய இருக்குது.
நண்பர்களே, இப்போ நம்ம தெல்லி வந்தாச்சு. தெல்லி பஸ் ஸ்டாப் தாண்டி போயிட்டுருக்குறோம். பாருங்க, ஒவ்வொரு பத்து கிலோமீட்டருக்கும் ஒரு இடத்துல ஒரு சிட்டி நம்ம பார்க்க முடியுது. வேறு ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிக்கு இடையில வேறு ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிக்கு இடையில பல கிலோமீட்டர் இருக்கு. இது வேண்டாம்.
வேறு மாநிலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாமே சிட்டின்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு டவுன் டவுனு ஆமாம் பண்ணிங்க.
ஒவ்வொரு ஊருக்கு ஊருக்கு இடையில இருந்து போட்டுடலாம் ஒவ்வொரு டவுனு. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாது. பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாப்பெல்லாம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, இதுதான் நொய்யல் ரோடு. இதில் போனோம்னா நொய்யல், கொடுமுடி, வேலூர், சாலைப்புதூர் எல்லாமே போகலாங்க.
எவ்வளோ?